நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி பொறுத்தது போதும், இதுக்கு மேலே பொறுத்தா வேலைக்கு ஆகாது, இந்த வீட்டில் நம்ம பருப்பு வேகாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு, எந்த இடத்துல போய் கை வைக்கணுமோ அந்த இடத்துல கை வச்சு இந்த பிளானை ஒரே அடியாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அவங்களோட அடுத்த சதித்திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கலாம், கெஸ் பண்ணாமே இருக்கலாம். அப்படி கெஸ் பண்ணி இருக்கிற நண்பர்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லி விட்டு போங்க. கெஸ் பண்ணாதவங்களுக்கு நான் சொல்ல போறேன் என்ன நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த சாமியார் இருக்கார்ல, அவரோட வீட்டில் இருக்கிற சின்ன புள்ளைய கடத்திடுறாங்க. கடத்துறதோட மட்டும் இல்லாமல் சாமியார் கிட்ட நீ போலியான விஷயத்தெல்லாம் சொல்லி அவனை ஏமாத்தணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்னது எல்லாமே சும்மா சார், உங்களோட டெஸ்ட் பண்ணதான் நான் பார்த்தேன், இந்த தங்க நான் இதெல்லாம் வைக்க வேணாம், நீங்கள் எட்டுன்னு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு செலுத்த வேணாம்னு சொல்லிட்டு சொல்லணும், அப்படியே அதை தடை செய்யணும், தடை செஞ்சு அந்த மல்லி சீக்கிரம் சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதும்மா, என் உயிரை வேணா எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி என்னோட அம்மன் கொடுத்த அருளை வந்து நான் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே அதெல்லாம் என்னால் திருப்பி நினைச்சுக்கிட்டா பார்க்க முடியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பணிவாகவும் அழகாகவும் அந்த சாமியார் பேசுறான். அந்த சாமியாருக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்தியோட ஆழ்ந்த இது இருந்தா இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, நீங்களே நினைச்சு பாருங்களேன். கரெக்டாக அந்த அளவுக்கு நம்ம பக்தி தான் முக்கியம், எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம பக்தர்களை நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நேர்மையா இருக்காரு. இதுக்கே அவருக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு போனோம்னா பாத்துக்கோங்களேன். அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி என்னெல்லாம் மிரட்ட முடியுமோ எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. நீ இதே மாதிரி பண்ணுந்த உன்னோட குழந்தை உயிரே உன் கையால் தான் போவேன், ஞாபகம் வச்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே அந்த அம்மன் பார்த்துவா, அம்மனோட அருளால எதுவுமே நடக்காது என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிட்டு உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சிம்பிளா முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போயிடுறாங்க. என்னடா இது சாமியார் எப்படி மிரட்டினாலும் வழிக்கு வர மாட்டேன்னா இப்போ என்னதான் பண்றது எதுதான் பண்றது, நமக்கு ஒரு வழியே இல்லையே, ஒரு ஆப்ஷனே இல்லையே. அந்த மல்லி ஜெயிச்சிருவாளோ, மல்லி சாகாம இருந்துருவாளோ, அவ சாவணும்னா அந்த ஒரு ஆப்ஷன் தான், இதை எப்படியா நம்ம பயன்படுத்தணும், இதை எப்படியா தடங்கள் செய்யணும், அவளுக்காக எந்த ஒரு விஷயமும் விஜய் செஞ்சு அதெல்லாம் கேவலமாக தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு எண்ணத்தோட முழு போக்கஸோட போயின்னு இருக்காங்க. இது என்ன நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எந்த நேரத்தில் எப்படி தலைகீழ வேணாலும் மாறலாம், அது நம்ம கையில இல்லைங்க. எல்லாமே அந்த கடவுளோட அருளும் கடவுளோட எண்ணமும் தான். அந்த எண்ணம் எல்லாமே என்னவா நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கோ அதுபடி தான் எல்லாமே நடந்திருக்கும். அதனால நம்ம எதுவும் இங்கே வந்து பேசவும் முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. ரஞ்சிதம் அதே சமயத்தில் ராஜேஸ்வரி அம்மா என்னம்மா இந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் போன பல்ப் ஆயிட்டீங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் உங்கள் தம்பி உங்கள் பேச்சை தட்ட மாட்டாரு, ஆனால் மல்லி விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மல்லிக்கு என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்கிறாரு, மல்லிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு, உங்களை ஒரு ஆளாவே மதிக்கலையே, அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உஸ்பேத்தி விடணும். சும்மா இருக்காங்களா எப்படி சீண்டி விடணும், எப்படி அப்படியே சும்மா ஒரு ஒரு விஷயத்தையும் போட்டு கொளுத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சித்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கா. ராஜேஸ்வரி உடனே இன்னும் ஆக்ரோஷமா வரா, கேவலம் இவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவளாம் எனக்கு அட்வைஸ் பண்றாளே, அந்த அளவுக்கு கூட்டிட்டு அந்த விஜய், இந்த விஜய் சும்மா விடக்கூடாது, இனிமேல் விஜய் எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மைண்ட் செட்டுக்கு வராங்க. என்னடா இது தம்பி அப்படியே தொந்த புள்ள மாதிரி அப்படியே சும்மா பார்த்து பார்த்து வளர்த்தான், அப்படி ஆளாக்கணும் இப்படி ஆளாக்கணும்னு சொல்லிட்டு கேவலம் ஒரு ஈகோ பிரச்சனைக்கோசரம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே சிந்திக்க முடியாத அளவுக்கு கேவலமான விஷயமெல்லாம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்றது, எதில் போய் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க கையில் இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அதுதான் பண்ண முடியும். நாம அந்த இடத்துல போய் எதுவுமே அந்த இடத்துல நம்ம ஆணி வேற அக்கு வேற வைக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்னலாம் நடக்க போகுது, எப்படி எப்படிலாம் இதை தடுத்து நிறுத்த போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக நம்ம கவனிச்சு பார்க்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ஒரு பக்கம் என்ன ராஜாம்மா பிளான் பண்ணிருக்கீங்களா, எதனா ஒன்று பண்ணுன்னு, அத்தை உங்கள் பிளான் பருப்பெல்லாம் இங்கே வேகாது, ரஞ்சிதம்மா நீங்கள் என்னதான் பிளான் போட்டாலும் எங்கள் அப்பா எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு மல்லி அம்மாவுக்கு ஆதரவாக தான் நிற்க போறாரு, இனிமேல் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதே வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தட்டின்னு இருக்காங்க. இதனால கடுப்பான என்னடா பண்ணுறது எதிரா பண்ணுறது, இப்படி நம்மள ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, இவங்களோட அடுத்த மூவ்மெண்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அப்பதான் வாழ்க்கையில நம்ம எது ஒன்றும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை விட்டுட்டு இல்லை இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தால் வாழ்க்கை பூரா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு தான் இருந்தாலும் நம்ம விஜய் இப்போ எடுத்தது சிறந்த முடிவு. விஜய் எடுக்காம இருந்தால் ரொம்பவே ஒஸ்ட் முடிவுன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஜயோட ஆதரவு நம்ம மல்லிக்கு இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ மல்லியோட ஆதரவு விஜயோட ஆதரவு எல்லாமே இருக்கு. அதனால நம்ம மல்லி எப்பவுமே ஜெயிப்பாங்க. அன்னபூர்ணி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏ கேடு கெட்ட ரஞ்சிதம் ராஜேஸ்வரி, நீங்க எதனா சதித்திட்ட வேலை செய்யும்னு சொல்லிட்டு தெரியும், அதனால தான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டே இருக்கேன். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் எல்லாத்தையும் நம்ம நோட்டாயிடுவேன், உங்க எல்லா வேலையும் நான் சரிப்பேன் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்கெல்லாம் விட்டுன்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக தான் இருக்குது, என்னடா இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக தான் இருக்குது. பாப்பா என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நல்ல விஷயமா தான் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் வரும்போது எப்படி இதெல்லாம் தடுத்து நிறுத்த போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி பாட்டிக்கிட்ட, பாட்டி இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை எதனா ஒன்று பண்ணுமே, இவங்க எதனா ஒரு பிளான் பண்ணே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கிற மாதிரி எதனா ஒன்று பண்ணி உசுப்பேத்தி இவங்களை பிரிச்சு விட்டுறணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, ஒரு டார்ச்சர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே குழம்பின்னு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சுன்னு இருக்கோம். அது போலவே நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.